அம்மா, நம்ம பங்குல இறையழைத்தல் முகாம் இருக்குமா, நாங்கள் போயிட்டு வரட்டாமா?
சரிடா, முகாம் முடிஞ்சதும் வீட்டுக்கு சீக்கிரமா வந்துடணும்.
சரிங்கம்மா.
ராபர்ட், நீ வந்திருக்கிறாய், பரவாயில்ல. உங்க அம்மா உன்னை எப்படி அனுப்புனாங்க? நீ வீட்டுக்கு ஒரே பிள்ளை, அதுவும் ரொம்ப செல்ல பிள்ளையாச்சே.
எனக்கு ஃபாதராக ரொம்ப ஆசை ஃபாதர். அதனால எங்கள் அம்மா கிட்ட சும்மா போய் பார்த்துட்டு வரேன்னு சொன்னேன் ஃபாதர்.
ஓகே சரி, அதோ உன் நண்பர்கள் எல்லாரும் வராங்க, போ.
ஆமாம் ஃபாதர், நான் அவங்களோட தான் சேர்ந்துருக்கிறேன்.
டேய், இன்னைக்கு ரொம்ப ஜாலியா இருக்கலாம்டா.
டேய், அப்படிலாம் சொல்லாதீங்கடா. ஆண்டவர் அவரோட அன்பு பணியை செய்ய நம்மளை அவர் அழைச்சிருக்காருடா. இதாண்டா நமக்கு சரியான நேரம். வாங்கடா போவோம். அம்மா அம்மா,
என்னடா சொல்லு.
நம்ம ப ம- மறைமாவட்ட குருவாக நான் ஃபாதருக்கு பெயர் கொடுத்துட்டு வந்திருக்கேம்மா. அதுக்கு எனக்கு ஒரு தபால் வந்திருக்குமா, அதில் ஒரு வாரம் கழித்து போகணும்னு போட்டிருக்குமா.
ரொம்ப சந்தோஷம்டா. என்னோட ஆசீர்வாதமும் ஜெபமும் உனக்கு உண்டு. எதுக்கும் ஒரு வாட்டி உங்க அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன். வெளிநாட்டுல இருந்து அவர் என்ன சொல்ல போறாரோ தெரியல. எதுக்கும் நீ உன்னோட எல்லா திங்ஸையும் பேக் பண்ணி வச்சுக்கோ, சரியாடா?
சரிங்கம்மா.
ஹலோ, எப்படி இருக்கீங்க?
ஹலோ, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். ராபர்ட் எப்படி இருக்கான்?
நல்லா இருக்கான்.
என்ன விஷயம்?
உங்க ஒரே மகன், செல்ல மகன் ஃபாதரா போகணும்னு ஒத்த காலில் நிற்கிறான். அடுத்த வாரம் தூத்துக்குடி மறைமாவட்டத்திலிருந்து அவனுக்கு தபால் வந்திருக்கு, அவன் போகணுமா? நீங்க என்ன சொல்றீங்க?
அப்படியா? கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கே. அவன் விருப்பம் ஏதோ அதையே செய்யட்டும். நான் போனை வைக்கிறேன், சரியா?
ஆ சரி. டேய் ராபர்ட், உங்க அப்பா ஃபாதருக்கு படிக்க ஓகேன்னு சொல்லிட்டாங்கடா.
சரிங்கம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
டேய் என்னடா ராபர்ட் திடீர்னு வந்திருக்க? குருமடத்துல ஏதாவது பிரச்சனையா?
இல்லைம்மா, என்ன திடீர்னு ரெவரண்ட் என்ன கூப்பிட்டு நீ இனிமேல் ஃபாதர் படிக்க வரண்டான்னு சொல்லிட்டாங்கம்மா.
ஏன்டா, ஏதாவது தப்பு செஞ்சியா?
இல்லைம்மா, நான் தான் வீட்டுக்கு ஒரே பிள்ளை, நீ தான் செல்ல பிள்ளை, அப்பா அம்மாவை நீ தான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டாங்கம்மா.
இதுக்கா கவலைப்படுற? நம்ம ஃபாதர்கிட்ட போய் ஒரு லெட்டர் வாங்கி நான் உன்கிட்ட கொடுக்குறேன். அதை உங்க ரெக்டர்கிட்ட போய் கொடு, சரியா?
சரிங்கம்மா.
Good evening father.
Good evening father.
Good ஈவினிங்மா. என்ன இப்போ வந்திருக்கீங்க?
என் பையன் குருமடத்தில் படிச்சுட்டு இருந்தான் ஃபாதர். அவங்க ரெக்டர் அவனை கூப்பிட்டுட்டு நீ தான் உங்கள் வீட்டில் ஒரே பையன் காரணத்தை சொல்லி நீ குருமடத்துக்கு வேண்டான்னு சொல்லிட்டாங்க ஃபாதர். அதனால உங்ககிட்ட ஒரு லெட்டர் வாங்கிட்டு போகலாம்னு வந்தேன் ஃபாதர்.
லெட்டர் தானே, நான் தாரேன். உங்க குடும்ப சூழலை பற்றியும் ராபர்ட்டின் ஆர்வத்தை பற்றியும் அதை குறிப்பிட்டு எழுதுகிறேன். இந்தாங்க. கவலைப்படாத ராபர்ட், உன்னை கண்டிப்பா குருமடத்துக்கு சேர்த்துப்பாங்க.
Thank you father.
Thank you father, நாங்கள் போயிட்டு வரோம். இந்தாடா ராபர்ட், இதை கொண்டு போய் உங்கள் ரெக்டர்கிட்ட கொடு. கண்டிப்பாக ரெக்டர் ஒன்று சேர்த்துப்பாங்க.
சரிங்கம்மா, பாய்மா, நான் போயிட்டு வரேன்.
அழைத்தாயே உனக்காக இறைவா, உந்தன் பணிக்காக அழைத்தாயே தலைவா. அழைத்தாயே உனக்காக இறைவா, உந்தன் பணிக்காக அழைத்தாயே தலைவா. பணித்தாயே உன் அன்பை நான் கொடுக்க, பணித்தாயே உன் அன்பை நான் கொடுக்க, வரம் கொடுத்தாயே பணி வாழ்வில் நான் நிலைக்க. என் நன்றி சொல்வேன் என் இறைவா, என்றென்றும் நன்றி என் தலைவா. என் நன்றி சொல்வேன் என் இறைவா, என்றென்றும் நன்றி என் தலைவா.
இறை வார்த்தையை விதைப்போம், இறை அழைத்தலை வளர்ப்போம். நன்றி.